கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நிறைய மக்கள்ல தேவனை அறிந்தவர்களும் சரி அறியாதவர்களும் சரி, நைட்டு படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. காலையில் அவ்வளோ வேலை செய்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆஃபீஸ் போகிறேன், எல்லா வேலைகளும் நான் செய்கிறேன். அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருந்தாங்கன்னா வீட்டு வேலையெல்லாம் செய்கிறேன், பிள்ளைகளை பார்த்துக்கிறேன், ஹஸ்பண்டை பார்த்துக்கிறேன், இருந்தாலும் நான் படுத்தா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிற காரியங்கள். அதாவது அந்த யூத் ஒரு 30-35 வயசு வரைக்கும் அவங்க சந்தோஷமாக நைட்டு படுத்தணும் தூக்கம் வரும். அந்த 40 வயசு தொட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுதுன்னா, அவங்க நைட்டு படுத்து தூங்கும்போது அந்த தூக்கம் வரவே மாட்டேங்குது. அவங்களால வந்து அந்த டீப் ஸ்லீப் போகவே முடியல. எதையாவது ஒன்று நினச்சி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கவலைகள், இந்த உலகத்தின் கவலைகள் நிறைய இருக்கு இல்லையா? என்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பை குறித்தோ, அவருடைய எதிர்காலத்தை குறித்தோ, எங்கே வேலை செய்வாங்க, அவங்களுடைய திருமணம், சில நிறைய பேர் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. கடவுள் கடன் வாங்காதான்னு சொல்லியிருப்பாங்க. கடன் வாங்கிட்டு என் வீட்டு கடன் நான் எப்படி அடைக்க போகிறேன், இல்லை என் பைக்கு கடன் இருக்குது, பைக்குக்கு இஎம்ஐ கட்டணும், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும், நான் காலையில் எந்திரிச்சு இதெல்லாம் எப்படி நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய யோசனைகளோடு படுத்து கொண்டு இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடல்நிலை குறித்து நிறைய பயம். என் உடல் எப்படி ஆயிருமோ, இல்லை இந்த சுகர் எப்படி ஆயிருமோ, இந்த ப்ரெஷர் எப்படி ஆயிருமோ, இந்த ஹார்ட் டிசீஸ் எப்படியா மாறுமோ, இப்படி நினைத்து கொண்டு என்ன பண்ணுறோம், நம்ம பயந்து கொண்டே இருக்கிறோம். இதனால் என்ன ஆகுதுன்னா நம்மளால் தூக்கம் ஒழுங்காக தூங்கவே முடியலைங்க. ஆனால் நீங்கள் வந்து தாவீதோட தூக்கத்தை பாருங்களேன். நீங்கள் தாவீது பார்த்தீங்கன்னா சங்கீதம் 4:8 சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். தாவீது என்ன சொல்றாரு, சமாதானத்தோடயே படுத்துக்கொள்ளாங்களாம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக நான் படுத்துட்டேன், எனக்கு தூக்கத்தை கொடுக்கறது வந்து கர்த்தர் தான் சொல்றார். ஏன்னா அவரோட நம்பிக்கை வந்து கர்த்தர் தான் இல்லை. அவர் வந்து சவுல் துரத்தி கொண்டிருக்கிறார்கள், அவர் எதிரிகள்லாம் துரத்துறாங்க, காடு மேடுன்னு ஓடி திரியிறாரு. ஆனாலும் அந்த டைம்ல கூட அவர் என்ன பண்றாரு, எனக்கு சுகமா தூக்கம் வருது. ஏன்னா அவரோட நம்பிக்கை கடவுள் மேல. அதுதாங்க நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மனால தான் எனக்கு குடும்பம் நடக்குது, நம்மனால தான் நம்ம எல்லாமே, என் குடும்பத்தை சுற்றியும் எனக்கும் வந்து என்னுடைய சுயபலத்தினால தான் எல்லாமே நடக்குதுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். சில பேர் நினைப்பாங்களா, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கலன்னா என் பிள்ளைங்க நடுத்தருவில் வந்துடுவாங்க, நான் சம்பாதிக்கலன்னா எங்கள் வீட்டில் எதுவுமே நடக்காது. என்ன நினைக்கிறோன்னா, என்னுடைய கைபலத்தினால சுயபலத்தினால நான் நடக்கிறதுனால தான் என் குடும்பம் பாதுகாக்கப்படுதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லவே இல்லைங்க. கடவுள் தான் நமக்கு கொடுக்குறார். இல்லை நம்ம என்ன நினைக்கிறோம், கடவுள் எதையுமே பார்க்க மாட்டார் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கிறோம். ஆனால் கடவுள் என்ன சொல்றாரு, நான் எல்லாத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன், நீ எதை குறித்தும் கவலைப்படாதேன்னு சொல்லி நம்மகிட்ட சொல்கிறீங்களே. எதை குறித்தும் கவலைப்பட நிறைய நேரத்தில் சொல்லியிருக்காரு. நீங்கள் பைபிளை நிறைய வாசிங்கன்னா கவலைப்படாத கவலைப்படாத நமக்கு நிறைய டைமில் வந்து சொல்லிகிட்டே இருந்துக்கிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பாரத்தை எடுத்து நம்ம சுமந்து கொண்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நைட்டு தூக்கமே வர்றதில்லை. நமக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஏசு கிறிஸ்து தாங்க. ஏசு கிறிஸ்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்க்கில் நான் வாசிக்கிறேன், மார்க் 4:38, கப்பலின் பின்னணியத்தில் அவர் தலையணை வைத்து நித்திரையா இருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள். அதாவது கப்பல் வந்து மூழ்குதான். அந்த கப்பல் வந்து மூழ்கி கடலுக்குள்ளே போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் கடவுள் என்ன பண்ணுறாரு, ஏசப்பா என்ன பண்ணுறாங்க, தலையணை வச்சு தூங்கிட்டு இருக்காங்க. இல்லை, அதுதான் அவர் என்னன்னா, கடவுளுக்கு தெரியும் இந்த பிரச்சனையெல்லாம் எங்களை ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா கடலையும் காற்றையும் கண்ட்ரோல் பண்ணுறது என் பரமபிதா. நான் சொன்னால் அந்த கடலும் காற்றும் அமைதலாக இருக்கும். அந்த விசுவாசம் நமக்கு இல்லை. அதனால தான் என்ன ஆகுதா, அந்த பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம குடும்பத்தையோ நம்ம வாழ்க்கையோ எப்படி அந்த படகை மூழ்கிற செய்யுதோ அதே மாதிரி மூழ்கிறதுக்கு அடிக்க ட்ரை பண்ணுது. ஆனால் நம்மளுடைய விசுவாசம் யார் மேலே இருக்குது? நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேலே இருக்கா? அவர் நம்ம கூட படவில் இருந்தால் நம்ம பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிருங்க. அவரை போல் நம்ம நிம்மதியாக தூங்க முடியும். இன்றைக்கி நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம நம்பிக்கை யார் மேலே இருக்குது? இல்லை, நம்ம சுயத்தில் நம்பிக்கை வச்சோம்னா கண்டிப்பாக நம்மளால் எப்படி சீஷர்கள் சொல்கிறாங்களே, நாங்கள் சாக போகிறோம் உங்களுக்கு கவலை இல்லையான்னு சொல்கிற மாதிரி தான் நம்மளும் புலம்பிக் கொண்டிருப்போம். ஆனால் நம்முடைய நம்பிக்கை, நம்மளுடைய விசுவாசம் இயேசு கிறிஸ்துவிட்ட இருக்கும்போது என்ன பிரச்சனை வந்தாலும் நான் அதெல்லாம் என் கடவுள் பார்த்துக்குவாருங்க, நான் நிம்மதியாக தூங்க போகிறேன். என் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணுமா அவர் பார்த்துக்குவார், எனக்கு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லையா அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி நிம்மதியாக நான் தூங்குவேன் இல்லையா? நம்மளுடைய வேலை என்ன? காலையில் எழுந்திரிச்சு நம்ம வேலைக்கு போகணும், பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், கடவுள்கிட்ட கேட்போம், கடவுள் எல்லாத்தையும் கொடுப்போம். அதை விட்டுட்டு நம்மளாக அந்த சுமையை சுமக்கக்கூடாது. நம்ம எப்போ தெரியுமா தூங்காமல் இருக்கணும்? நம்ம என்னைக்காவது பாவம் செஞ்சோம்னா இல்லை, அந்த பாவம் நம்மளை தூங்க விடக்கூடாதுங்க. இல்லை, கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு, கடவுளே நான் இந்த பாவத்தை செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்க, அந்த மன்னிப்பு நிச்சயம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? தூங்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் வசனம் சொல்லுது இல்லையா? சங்கீதம் 4:4 பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தில் பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள். நம்ம வந்து பாவம் செஞ்சுட்டு நம்ம தூக்கத்துக்குள்ளே போயிடவே கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். அன்னைக்கு நம்ம தூங்கினோம்னா அதுதான் வந்து கடவுளுக்கு பிரியமில்லாத தூக்கம். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? நம்ம தேவனிடத்தில் ஒப்புரவாகணும். கடவுளே இந்த பாவத்தை நான் செஞ்சுட்டேன். இல்லைன்னா நீங்கள் யார்கிட்ட அந்த பாவத்தை செஞ்சீங்களோ, சப்போஸ் உங்கள் மனைவி மேலேயோ உங்கள் கணவன் மேலேயோ அவங்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு பாவம் செஞ்சுட்டீங்கன்னா அவங்ககிட்ட போய் நீங்கள் மன்னிப்பு கேட்டுட்டு தான் நீங்கள் தூங்கணும். அதுதான் கடவுள் சொல்கிறார். அந்த மாதிரி தூக்க இன்மை நல்லது. அதை விட்டுக்கிட்டு நம்ம பிரச்சனைகளை நிறைத்துட்டு ப்ராப்ளம்ஸை நினச்சிக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லி நினச்சிட்டு நம்ம தூங்காமல் இருக்கக்கூடாது. நம்ம பிரச்சனையெல்லாம் கடவுள் மேலே வச்சுருவாங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். நம்ம சுகமாய் தூங்குவோம். கர்த்தர் நம்ம ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.